ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நம்மளுடைய கஷ்டங்களும் நம்ம இப்போ இருக்கின்ற அந்த நிலையை உயர்த்துவதற்கு பார்த்திங்கன்னா நிறைய வழிபாடுகளை செய்வோம், நிறைய தெய்வங்களை போய் கும்பிடுவோம். ஆனால் நம்மளுடைய பாவங்களை போக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமும் சிவ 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 என்று சொல்லிக்கொண்டே ஒரு நாளை நம்ம துவங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த நாள் நமக்கு வெற்றிகரமாகவும் நம்மளுடைய பாவங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வரும். இனியும் பாவங்களை நம்ம சேர்க்காத மாதிரியான வாழ்க்கையானது நமக்கு அமையும். ஏன்னா சிவ சிவ மந்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா அத்தனை சக்திகள் உண்டு. ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை மனதிற்குள்ளே சொல்லிக்கொண்டே இருந்தால் நம்மளுடைய மனதில் எந்த கெட்ட எண்ணமும் எழாது. அந்த சிவபெருமானே வந்து நம்முடைய மனதில் குடிகொள்வார். அந்த எம்பெருமான் ஈசனின் அருள் ஆசியை பெறுவதற்கு பார்த்தீங்கன்னா நம்ம பல்வேறு வழிகளில் வழிபாடுகளை மேற்கொண்டு வரோம். பிரதோஷத்திற்கு வழிபாடு செய்கிறோம், பௌர்ணமிக்கு கிரிவலம் செல்கிறோம், கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றுவாங்க திருவண்ணாமலையில். இப்படி சிவபெருமானின் அருளை பெறுவதற்கு ஒவ்வொரு நாட்கள்லையுமே அவருடைய மந்திரத்தை உச்சரித்து கொண்டு அவருடைய நினப்பாகவே சிவனடியார்கள் பார்த்தீங்கன்னா அன்றைய நாளை கழித்து கொண்டு தான் இருக்கின்றனர். அதற்கெல்லாம் காரணம் என்ன? அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த பாவங்களை எல்லாம் போக்கி முக்தி அப்படிங்கிறது கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அதனால் வாழ்க்கையில் கஷ்டத்தை போக்குவதற்கு நம்மளுடைய நிலையை உயர்த்துவதற்கு எவ்வளோ பாடுபடுகின்றோமோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா பாவங்களையும் சேர்க்காத அளவு வாழ்ந்து கொண்டு வரணும். இப்போ நம்ம இப்போ வறுமை நிலையில் இருக்கிறோம். அந்த நிலையிலேருந்து நம்ம மெது மெதுவாக நம்ம முன்னேறி கொண்டே போகணும். அப்போ சில வழிகளில் பார்த்தீங்கன்னா நமக்கு அதாவது தவறான சூழ்நிலையில் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் நமக்கு நிறையா வழியில் கிடைக்கும். அந்த வழிகளையெல்லாம் நம்ம பின்பற்றாமல் நேர்மையுடனும் ஒழுக்கமுடனும் வாழ்வதற்கான அந்த வழியை நம்ம பின்பற்றுவதற்கு தான் சிவபெருமானை நம்ம வழிபடணும். ஏன்னா சிவனடியார்கள் எந்த வகையிலுமே பார்த்தீங்கன்னா தவறுகளை மேற்கொள்ளவே மாட்டார்கள். நம்ம உடலுக்கு தேவையான சந்தோஷத்தை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செல்வங்களை வைத்து பணத்தை வைத்து பூர்த்தி செய்து விடுகிறோம். ஆனால் மனதிற்கு ஒரு பேரானந்தம், இணைபிரியாத ஒரு பக்தி அப்படிங்கிறது நம்ம இறைவனை தொழும்பொழுது தான் கிடைக்கும். அதுவும் முழுமையாக சிவபெருமான சரணாகதி அடைந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு உடல் ரீதியான மகிழ்ச்சியும் எதிர்பார்ப்பது கிடையாது. இந்த பரவச நிலை அப்படிங்கிறது தான் எப்பொழுதுமே அவர்களுக்குள்ளே இருக்கும். ஏன்னா இறைவன் சிவபெருமானை நம்ம வழிபடும் பொழுது அவர் இந்த உலகத்தில் எல்லாத்தையுமே நமக்கு உணர்த்தி விடுவார். நீ இதில் ஒரு நாடகம் மாதிரி தான். அதாவது இந்த ரோலானது பார்த்திங்கன்னா நமக்கு திரும்ப திரும்ப நடந்து கொண்டே தான் இருக்கும். ஒரு கேரக்டர் நம்ம இதில் இருக்கிறோம்னா அடுத்த ஒரு பிறவியில் வேறு ஒரு கேரக்டர் வரும். இப்படித்தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையை நகர்ந்து கொண்டே போகும். இதிலேருந்து முழுவதுமாக இது ஒரு நாடகம்தான் அப்படின்னு நமக்கு புரிஞ்சு இதிலிருந்து வெளியேறி உண்மையான அந்த சிவத்திடமே நம்ம சென்றடைவது தான் இப்போ இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் நமக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கின்ற அந்த வாழ்க்கை முறை பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு கட்டத்தில் ஏதாவது ஒரு வகையில் ஆச்சரியப்பட வைத்து அதற்குள்ளே நம்ம இழுத்து கொண்டே தான் போகும். புதுசாக ஒரு விஷயத்தை பார்க்குறோம், இல்லை ஏதாவது மற்றவர்கள் பார்ப்பதை பார்த்தோன்னே நமக்கு ஒரு ஆசை வரும். அந்த இடத்துல அந்த ஆசைகள் எல்லாத்தையுமே நம்ம அடக்கி இது ஒரு மாயை தான், எவ்வளவு தான் இதை நம்ம சந்தோஷம் அடைஞ்சாலுமே இதில் நமக்கு எதுவுமே கிடைக்க போகிறது கிடையாது அப்படிங்கிறத ஒரு மனிதன் நன்கு உணர்ந்தால்தான் அவன் சிவனாகவே மாற முடியும்.
எத்தனையோ விஷயங்கள் இந்த உலகத்தில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இறைவன் நமக்கான இந்த கலியுகத்தில் எல்லாத்தையுமே படைத்து வைத்திருக்கிறார். அப்போ எல்லாம் இருக்கிற இடத்துல அது பாட்டுக்கு தான் இருக்கணும். ஆனால் மனிதர்கள் அதை செய்ய மாட்டாங்க. அதை தங்களுக்குன்னு சொந்தம் கொண்டாடி அந்த துன்பத்திற்கு ஆளாகின்றார்கள். இயற்கை வளங்களாக இருக்கட்டும், எத்தனையோ இந்த பூமியில நிறைய இடங்களை மனிதர்கள் அழித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். மனிதர்கள் எட்டாத தூரம் அப்படிங்கிற இந்த உலகத்துல நிறைய இருக்கு. அங்கெல்லாம் அவர்களால் போக முடியாது. அப்பேற்பட்ட நீர்ப்பரப்பு அங்கே பறந்து விரிந்து கிடைக்கிறது. இந்த உலகத்துல 3ல் 1 பங்கு தான் நிலப்பரப்பாக இருக்கிறது. மித்த 2 பங்குமே நீராகத்தான் இருக்கிறது. அப்ப இறைவன் படைப்புல அதையும் நிலப்பரப்பா படைச்சிருந்தா மனிதன் இந்நேரத்துக்கு அங்கேயும் ஆட்சி செஞ்சு அந்த வளங்களை எல்லாம் அழிச்சு கொண்டிருப்பான். இன்னும் மனிதர்கள் ஏகப்பட்ட தவறான செயல்களை ஈடுபட்டு தான் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த விஷயங்கள் அவர்கள் செய்யும் பொழுது அவர்கள் சக்திக்கு மீறி இருக்கும்போது அந்த இயற்கை சீற்றங்கள் அவர்களுக்கு எதிராக திரும்பி விடுகிறது. அது அது அந்த இடத்துல இருக்கணும்னா அது அப்படியே இருக்கணுமே தவிர நம்ம போய் அதை எதுவும் துன்புறுத்தும் பொழுதும் சரி, அதை நமக்குன்னு சொந்தம் கொண்டாடும் பொழுதும் சரி, அது அதோட வேலையை காமிச்சதுன்னா நம்ம அந்த இடத்துல நம்மளுக்கென்று அந்த பின்விளைவுகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நம்ம உணர்ந்து கொள்ளணும். இந்த பூமியில நமக்குன்னு எதுவுமே சொந்தம் கிடையாது. பொன்னாசை, மண்ணாசை இப்படின்னு பல வகையில ஆசைகளை நம்ம பெருகி கொண்டு தான் போகிறோம். எதை பார்த்தாலும் தனக்கு வேணும், தனக்கு சொந்தம் கொண்டாடணும் அப்படிங்கிற அந்த மாய ஆசைகளை நம்ம தனக்குள்ள தோன்றி கொண்டிருக்கிறோம். மண்ணாசைனாலும் சரி, அந்த மண்ணாசையும் நம்ம அதில் ஆட்சி செஞ்சாலும் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த மண்ணுக்குள்ளே தான் நம்ம போகணும். இந்த மண்ணை நம்ம ஆட்சி செய்வோம். நம்ம இறந்ததுக்கு அப்புறம் நம்ம உடல் அந்த மண்ணுக்கு சொந்தமாயிருது. அதற்கப்புறம் வேற ஒரு ஆள் அந்த மண்ணுக்கு ஆசைப்படுறாங்க. ஆனால் எத்தனை பேர் அந்த மண்ணுக்கு ஆசைப்பட்டாலும் கடைசியில் அந்த மண்ணு தான் வெற்றி பெறுது. நீ எவ்வளோ நாள் ஆடுவ, கடைசியில் நீ எனக்கு கீழே தானே வந்தாகணும் அப்படிங்கிறது தான் அந்த மண்ணோட நோக்கம். இப்போ எதுவுமே நம்ம அவ்வளவு இதாக இருக்கக்கூடாது. எதை பற்றியுமே அவ்வளவு அதிகமாக நம்ம ஆசையை வளர்க்கக்கூடாது. எல்லாமே நிரந்தரம் இல்லாததான். ஒரு கட்டத்தில் எல்லாமே நம்மளை விட்டு போக போகிறது தான். எல்லாம் உணர்ந்து நம்ம எப்படி செயல்படணும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும்.
இதெல்லாம் எதற்கு சொல்றாருன்னா, ஏன்னா நிறைய பேர் மனிதர்கள் நம்ம கூட இருக்கத்தான் செய்கிறாங்க. இப்போ அந்த மண்ணாசையோடு இருக்கிறவங்களும் இருக்கத்தான் செய்வாங்க. இப்போ அப்படி இருக்கிறாங்கன்னா நம்மளும் அவர்களிடம் அந்த மல்லு கட்டி கொண்டு இருப்பது எந்த வகையிலும் மிகையாகாது. நம்ம உணர்ந்து கொள்ளணும், அந்த இடத்துல அது நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொண்டு நம்ம எது நிரந்தரமோ அந்த சிவத்தை நோக்கி நம்ம அந்த பயணத்தை செலுத்தி நம்ம போகணும். அதை உணராதவரை நம்மளும் அந்த மண்ணுக்கு அடிமைப்பட்டு இருந்தோம்னா கடைசியில் அந்த இடத்துல மண்ணு தான் ஜெயிக்குமே தவிர நம்ம அந்த இடத்துல தோற்று தான் போவோம். இந்த உலகத்துல நமக்குன்னு ஒரு பிறப்பை இறைவன் வடிவமைத்திருக்கிறார். அந்த பிறப்பை வைத்து நம்ம எப்படி அவரை அடையணும் அப்படிங்கிறதான் முக்கியம். நம்ம எல்லாருமே அவரிடமிருந்து தோன்றிய உயிர்கள் தான். அப்ப அந்த உயிர்களாகப்பட்ட நம்ம எப்படி இறைவனை வணங்குறோம், எப்படி அவரிடம் அந்த அன்பு பரிமாறுறோம் அப்படிங்கிறதான் விஷயம். இப்ப நம்ம கண்ணு முன்னாடி நிறைய அவர் தடைகளை வைத்து கொண்டு தானே இருக்கிறார். நம்ம பூமியோட அந்த அழகுல மயங்கி இங்கே இருந்தாலும், ஆனா இதை தாண்டி இதை விட ஒரு மிகப்பெரிய அழகான அந்த பிரம்மாண்டமான அருட்பெருஞ்சோதியை நம்ம எப்படி அடையணும் அப்படிங்கிறதான் முக்கியம். இறைவன் இந்த சூழல்கள் இந்த மாய ஆசைகள்ல இருந்தெல்லாம் நீ விடுபட்டு ஒரே நிலையா என்னை நினைத்து நீ வரும்பொழுது கட்டாயம் உன்னை நான் ஏற்றுக்கொள்வேன் அப்படிங்கிறதான் சொல்றாரு. பிறப்பினுடைய ரகசியத்தை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். பிரபஞ்சத்திடம் பேசினாதான் நம்ம இறைவனிடம் போய் சேர முடியும். இறைவனை நம்ம இப்ப அப்படி அந்த பிரபஞ்சத்திடம் எப்படி பேசுவதுன்னா, நம்ம மனதினுள் சிவத்தை நினைக்கும் பொழுது கட்டாயம் நமக்குள்ள இருக்கிற அந்த ஞானம் வெளிவரும். ஆனா முழு நம்பிக்கையோட நம்ம அந்த மனதானதை ஒருநிலைப்படுத்தி தியான நிலையில நம்ம மேம்பட்டு திகழும் பொழுதுதான் நம்மளால எல்லாமே முடியும். தியானத்தால் முடியாதது அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. ஒரு மனிதன் தன்னுடைய மனதை சமாதானப்படுத்தி எந்த ஒரு ஆசைகளும் இன்றி மனதை கட்டுக்குள் கொண்டு வரணும். எல்லா ஆசைகளும் எழதான் செய்யும். மனதிற்குள் பார்த்தீங்கன்னா நிறைய ஆசைகள் எழும். அது பண்ணு இது பண்ணு அப்படின்னு நிறைய மனதிற்குள் ஆசைகளை போட்டு நம்ம அப்படியே கசக்கி புழிஞ்சு கொண்டு தான் இருப்போம். அதை பண்ணுவோமா இதை பண்ணுவோமான்னு. எதையும் பண்ணக்கூடாதுன்னு உங்க மனதிற்குள் நீங்களே சமாதானப்படுத்தி உண்மையான அந்த தேடலுக்குள்ள நீங்க நுழைந்தா மட்டும்தான் நம்ம சிவத்தை முழுவதுமாக அடைய முடியும். அலைபாய்ந்து கொண்டே தான் இருக்கும் நம்மளுடைய மனதானது. எதை பார்த்தாலும் அதன் மீது அந்த ஆசையானது இருக்கும். அந்த கண்ணு போய் உள்ள மனதிற்குள் அந்த ஆசையை தூண்டிவிடும். அப்ப நம்ம தான் அந்த இடத்துல அந்த மனதானதை கட்டுப்படுத்தி நிலையான அன்பை நம்ம தேடி அலையணும். நமக்குள்ளே இருக்கின்ற அந்த சிவத்தை நம்ம வெளிக்கொண்டாந்தாதான் அந்த நிலையான அன்பு நமக்கு புரிய வரும்.
ஆசைகளை முதல்ல நம்ம கட்டுப்படுத்த கற்றுக்கணும். அதான் தான் முதல்ல இருந்து சொல்வது. ஏன்னா நிறைய தேவைகள் இப்போ மனிதர்கள் பார்த்தீங்கன்னா
அதை உணர ஆரம்பிச்சிட்டாலே நம்ம அவரை இறுக பற்றி கொண்டு அவர் வழியில் நம்ம செல்வது தான் நமக்கு அந்த வகையில் நல்லதாக இருக்கும். இந்த பிறப்பு அப்படிங்கிற இந்த இன்ப துன்ப வாழ்க்கையிலிருந்து முற்றிலுமாக அவர் நம்மளை விடுவிப்பதற்கு நமக்காக ஒரு வாய்ப்பு கொடுக்கார் அப்படிங்கிறத நம்ம நினைவில் வைத்துக்கொண்டு அதை நம்ம சரியான முறையில் பயன்படுத்தி அவரை ஆட்கொண்டு அவர் நம்மிடமிருந்து அந்த எதிர்பார்க்கிற அன்பை நம்ம செலுத்தினோம்னா நம்ம கட்டாயம் இந்த பிறப்பு அப்படிங்கிறதுலேருந்து முற்றிலுமாக விடுபட்டு விடலாம். இந்த மாதிரி ஜென்ம வாழ்க்கை அப்படிங்கிறது இனிமேல் நமக்கு இருக்காமல் போயிடும். ஆனால் இந்த ஜென்மம் அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் தாமதமாக அவரை உணர்ந்தாலும் அடுத்த ஒரு ஜென்மம் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா நம்ம கட்டாயம் நம்மளுடைய கடைசி தருவாயில் அந்த வேண்டுதலை நம்ம அவர் முன்னாடி வைக்கணும். அடுத்த ஒரு ஜென்மம்னு எனக்கு இருந்துன்னா உங்களை தவிர நமக்கு வேற எதுவும் சிந்தையில் வரக்கூடாது. பிறந்ததிலிருந்து நினைவு கூறும் வரை எனக்கு உங்களுடைய அந்த முழுவதுமான அந்த பக்தியானது தனக்குள் வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு வரத்தை நம்ம கேட்கும் பொழுது கட்டாயம் நமக்கு அந்த ஒரு வரம் கண்டிப்பாக கிடைக்கும். இறைவனிடத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கேட்டாலும் நமக்கு அது கிடைக்கத்தான் செய்யும். தாமதமாக கிடைத்தாலும் எப்படியாவது அந்த வரம் நம்மளுக்கு கிடைத்தே தீரும். அதை நம்ம எந்த ஒரு இந்த பூமியில் வாழ்வதற்கு கேட்டாலும் சரி, எது கேட்டாலும் நம்மளுக்கு கிடைத்தே தீரும் தான். ஆனாலும் நம்ம மேலும் மேலும் இந்த சாதாரண மனிதர்கள் போலவோ இந்த பூமியில் வாழ்வதோ அப்படிங்கிறது நமக்கு பெரிதல்ல. நமக்குன்னு ஒரு முக்தி நிலை அப்படிங்கிறது இருக்குது. அதை அடைவதற்குத்தான் நம்ம இந்த பூமியில் பிறந்திருக்கோம் அப்படிங்கிறத உணர்ந்து அதை அடைவதற்கான நேரம் வந்துருச்சு, நம்ம இந்த பூமியில் வாழ்வதை நம்ம உணர்ந்துட்டோம் அப்படிங்கிறத நம்மளுக்கு ஏற்படுது பட்சத்தில் சிவன் நம்மளை ஆட்கொண்டு விடுகிறார். அவ்வளோதான். அந்த துன்பத்திலிருந்து நம்மளுக்கு விடிவு காலம் வேணும், இந்த துன்பம்லாம் இன்றோடு நம்மளுக்கு கரைந்து போகணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் நமக்கு வரும்பொழுது நமக்குள்ள சிவன் நம்மளை ஆட்கொள்ள ஆரம்பிச்சிட்டார் அப்படிங்கிறதான் அர்த்தம். ஏன்னா ஒரு செயலை உணர்ந்தவன் தான் அது தவறாக இருந்தாலும் சரி சரியாக இருந்தாலும் சரி, அதற்கப்புறம் அதை செய்வதோ செய்யாததோ அதை உணர்ந்ததுக்கப்புறம் தான் அவனுக்கு அந்த புத்தி அப்படிங்கிறது வரும். இப்போ நல்ல செயலை செய்கிறான்னா அதற்கான பலன் அவனுக்கு நல்ல வழியில் வந்து கிடைக்கும். தீய செயல்களை செய்கிறான்னா அதற்கான தீய வழிகளில் அவனுக்கு அந்த பலன் வந்து கிடைக்கும். தவறு செய்தவன் தான் அந்த தண்டனை அனுபவிப்பான். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தவறு செய்தவர்களே தண்டனை அனுபவிக்காமல் ரொம்ப சுதந்திரமாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இங்கே உள்ள இந்த தண்டனைக்கு தப்பித்தாலும் இறைவன் அப்படிங்கிறவர் கொடுக்கின்ற ஒரு தண்டனை அப்படிங்கிறது அவர்களுக்கு நன்றாக ஞாபகம் இருக்கும். இருந்தும் அவர்கள் அந்த தவறுகளை செய்யும் பொழுது தான் அது பெரிய அளவில் அவர்களுக்கு அந்த துன்பத்தை வந்து விளைவிக்கிறது.
இப்போ நம்மளை யாரும் பார்க்கல அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நம்ம தவறுகளை செய்யலாம். ஆனால் எங்குமே நிறைந்திருக்க இறைவன் நம்மளை எப்பொழுதுமே கண்காணித்து கொண்டு தான் இருக்கிறார். அதனால தான் நம்ம செய்கின்ற அந்த கர்ம வினைகளுக்கேற்ப நம்மளுக்கான அந்த வாழ்க்கை அமைகிறது. அப்போ அந்த வாழ்க்கை நமக்கு துன்பமாக இருக்குதுன்னா அதற்கு காரணம் பார்த்திங்கன்னா நம்ம செய்கின்ற அந்த முன்ஜென்ம பயன்கள் தான். முன்ஜென்ம பயன்களோ இப்போ செய்து கொண்டிருக்கிற இந்த ஜென்மத்தோட பயன்கள் காரணமாக தான் நம்ம இந்த பிறப்பில் இதை நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். அதை உணர்ந்தவர்களுக்கு இதை கடந்து போகிறதுக்கான அந்த எண்ணம் இருக்கும். உணராதவர்களுக்கு எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் இறைவன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாரு
அப்படிங்கிறத அவர்களுக்குள்ள அந்த கேள்வி மட்டுமே எழும்பி கொண்டு இருக்கும். இப்போ இறைவனிடத்தில் அந்த முறையீடுகளை செலுத்தி கொண்டே இருப்பார்கள். என்னைய மட்டும் நீ கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்க, எனக்கு நீ எதுவுமே செய்யறது கிடையாது, அவன் அவ்வளோ நல்லா இருக்கான், இவன் எப்படி இருக்கான் அப்படின்னு மற்றவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டே கடைசி வரையும் இருப்பாங்க. எதனால் நமக்கு இது ஏற்பட்டுச்சு, இந்த வாழ்க்கையானது நமக்கு கிட்டுச்சு அப்படிங்கிறத அவர்கள் உணர்வதற்கு கொஞ்சம் தாமதம் ஆகத்தான் செய்யும். ஒரு கட்டத்தில் அவர்கள் இப்படி சிவன் நமக்குள்ளே ஆட்கொண்ட பிறகு நம்மளுக்கான அந்த பிறப்பு இறப்பு முன் ஜென்மம், அடுத்து நம்மளுக்கு வரப்போகிற ஜென்மம், இப்போ உள்ள ஜென்மம், இந்த உலகம் பிரபஞ்சம் அப்படிங்கிற எல்லாத்தையுமே அவர்கள் அறியும் பொழுது தான் அவர்களுக்கு கர்ம வினை அப்படிங்கிறது இருப்பதே தெரியும். இப்போ உள்ளவங்களுக்கு கர்ம வினை அப்படிங்கிறதே தெரியுறது ரொம்ப ஒரு கம்மியாக தான் இருக்குது. கர்ம வினை அப்படிங்கிறது நம்ம செய்கின்றது நமக்கே திரும்பி வருவது தான் கர்ம வினை. அப்போ இந்த கர்ம வினையை நம்ம செய்கிறோம்னா நமக்கே திரும்பி வருதுன்னா, நம்ம நல்லா செய்கிறோம்னா நல்லது வரும், கெட்ட விஷயங்களை ஈடுபடுறோம்னா அதற்கான பலனும் நமக்கு வரத்தான் செய்யும். அதை உணர்ந்து மனிதன் செயல்பட்டால் மட்டும்தான் அவனுக்கு அது நன்மைகளை வந்து சேரும். நமக்கு செய்கிறது நமக்கே வருதுன்னா, இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம், அப்போ ஒரு விலங்கை தெரியாமல் ஏற்றிட்டோம், ஏற்றிட்டு அது உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கு. அப்போ உயிருக்கு போராடி இருக்கும்போதே அதை நம்ம கொஞ்சம் எடுத்து, இல்லை அதை மனிதனாக இருக்கட்டும் மிருகங்கள் எதுவான உயிராக இருக்குது, அது துடித்து கொண்டு இருக்கும் பொழுது நம்ம அது தெரியாமல் தவறு பண்ணிட்டோம். அப்போ அதை நம்ம அப்படியே கடந்து போயிட்டோம்னா அந்த இடத்துல நமக்கு பாவங்கள் சேருகிறது. அப்போ அதை கொஞ்சமாவது பார்த்து அதற்கு அந்த ஏதாவது ஒரு உதவியாக செய்திருக்கலாம். அப்போ தெரியாமல் செய்த தவறாக இருந்தாலும் அதை கண்டு கொள்ளாமல் நம்ம போகிறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நமக்கு அந்த பாவங்கள் ஏற்படுது. இப்போ நம்மளும் அதே மாதிரி ஒரு நிகழ்வு நமக்கு நடக்குதுன்னா, நம்மளும் அந்த உயிரில் இருந்திருக்கோம், அடுத்த ஒரு ஜென்மம்னு நமக்கு அந்த உயிராக நம்ம இருக்கிறோம்னா, அதே போல் ஒரு வாகனம் வந்து நம்மளை ஏற்றிட்டு போகுதுன்னா இதே மாதிரி நிகழ்வு தான் நமக்கு நடக்கும். நம்ம அந்த இடத்துல சாதாரணமாக கடந்து போயிடும். ஆமாம், இது குறுக்கால வந்துருச்சு, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு நம்ம அதை சாதாரணமாக எடுத்து விட்டு தான் நம்ம அந்த இடத்துல இருந்து செல்லுவோம். ஆனால் அது நமக்கு திரும்ப ரிட்டன் நமக்கே திரும்ப வருங்கிறது அந்த நிகழ்வானது நமக்கு நடக்கும் பொழுது தான் நம்ம உணர்வோம். சில பேருக்கு அது உடனே கூட நடக்கும், சில பேருக்கு அது தாமதமாக நடக்கும், சில பேருக்கு அடுத்த ஒரு ஜென்மத்தில் நடக்கலாம். இதுதான் வாழ்க்கை.
அப்படியே ஒரு வட்டம் மாதிரி தான். எந்த இடத்துல போனாலும் நம்ம சுற்றிக்கிட்டே தான் வந்தாகணும். பிறப்பு இறப்பு திரும்ப பிறப்பு இறப்பு வாழ்க்கை அப்படிங்கிற அந்த மூணுலேயுமே நம்ம சுற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதை பற்றி உணர்ந்து இதிலிருந்து நம்ம வெளிப்படணும். இந்த வட்டமான வாழ்க்கையிலிருந்து நம்ம ஒரு முடிவற்ற எல்லையாக இருக்கின்ற அந்த ஈசனை போய் சென்றடையணும்னா அவரை நம்ம உணர்ந்தால் மட்டும்தான் முடியும். இப்போ நிறைய பேர் இறைவன் ஈசனை உணர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உணர்னாலும் முழுவதுமாக உணர மாட்டாங்க. ஏதோ பக்தி அப்படிங்கிற அந்த கடமைக்கு மட்டும் நம்ம உணர்றோம். அதையும் தாண்டி மெய்ப்பொருளாக இருக்கின்ற அந்த சிவனை பரம்பொருளாக நம்ம வடிவமைத்து வழிபடும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு அது ஒரு நல்லதொரு பாதையை விளைவிக்கும். எப்பொழுதுமே சிவத்தை நம்ம வழிபட ஆரம்பிச்சிட்டோம், அவர் நாமத்தை கூற ஆரம்பிச்சிட்டோம்னாலே அவருடைய அந்த சிந்தனையை நமக்குள்ளே கொஞ்சம் அதிகப்படுத்தி கொண்டே இருக்கணும் நாளுக்கு நாள். நம்ம அன்றாடம் செய்கின்ற தேவையில்லாத தவறுகள், தேவையில்லாமல் நேரத்தை செலவழிப்போம் பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் நம்ம சிவத்தை நினைத்து தியானத்தை மேற்கொள்ளலாம். இல்லை ஆலயங்களுக்கு, சிவாலயங்களுக்கு சென்று அங்கே இருந்து அந்த தியானத்தை மேற்கொள்ளலாம். இந்த தியானத்தின் மூலமாக மட்டும்தான் நம்ம சிவத்தை முழுமையாக அடைய முடியும். அப்போ அதை உணர்ந்து நம்ம நன்கு செயல்பட்டால் மட்டும்தான் முழுவதுமாக அவரை நம்ம ஆட்கொள்ள முடியும். இதை உணர்ந்து நம்ம செயல்பட்டால் தான் நமக்கு அது ஒரு விடிவு காலமாக இருக்கும் நம்ம வாழ்க்கையில். மற்றபடி நம்ம என்ன ஒரு செயல்களை செய்தாலும் அது நமக்கு எந்த ஒரு பலன்களையும் அளிக்க போகிறது கிடையாது. தேவையில்லாமல் நேரத்தை கூட நம்ம நிறைய செலவழிப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு வழிபாடு செய்யணும், இறைவனை நினைக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் நமக்குள்ளே அறவே தோன்றாது. அப்போ இனிமேலாவது நம்ம அந்த பழக்கத்தை நமக்குள்ளே எடுத்துக்கொள்ளணும். சிவ மந்திரத்தை சொல்கிறோம், சிவனை நினைக்கிறோம், சிவாலயங்களுக்கு செல்கிறோம். ஆனாலும் நம்ம சில நேரங்களில் தேவையில்லாமல் செலவழிப்போம் பார்த்தீங்களா? அந்த நேரத்தை இந்த மாதிரி பயனுள்ள வகையில் நம்ம சிவத்தை அடையணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நம்ம செயல்படுத்தலாம். வாயார சொல்வது பக்தி கிடையாது, மனதார நினைப்பது தான் நம்மளுக்கு இந்த இடத்துல பக்தியாக இருக்கிறது. மனதார நம்ம எப்போ இறைவனை நினைத்து நம்ம வேண்டி அவரோட முழு அந்த கருணையை பெறுகிறோமோ அப்போ முழுவதுமாக நம்ம ஆட்கொள்ளப்படும். அது வரைக்கும் நம்ம எப்படியோ கஷ்டப்பட்டு நம்ம தியான நிலையில் அவரை அடைந்தே தீரணும். ஒரு கட்டத்தில் நம்ம அவரை தியானிக்க தியானிக்க முழுவதுமாக உணர்ந்துடுவோம். இந்த வாழ்க்கை எனக்கு அறவே வேண்டாம்னா ஈசனே கதியனை போகிறேன்ட்டு நம்ம எல்லாத்தையும் துறந்து அதுக்கப்புறம் போய் இப்போ நம்மளுடைய மனநிலையானது அந்த இடத்துல மாறாது. ஏன்னா இப்போ இருக்கிற அந்த சூழல் நம்மளை அந்த இடத்துக்கு போகக்கூடாது. நம்ம கூட இருக்கிறவங்க, உற்றார் உறவினர்கள், தாய் தந்தையர் எல்லாருமே நம்மளுக்கு அந்த அன்பின் மூலமாக நம்மளை ஈர்த்து வைத்திருந்தாலும் அந்த அன்பெல்லாம் ஒரு இடத்துல ஒரு காலகட்டத்தில் அது எல்லாம் நிரந்தரம் இல்லாது அப்படிங்கிறத நம்ம சிவனை முழுக முழுக வழிபடும் பொழுது தான் அது நம்மளுக்கு புரிய வரும். அதை உணர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சமாவது அவரை நினைத்து தியானிப்பது மூலமாக தான் அதை ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் நிலை நம்மளுக்கு உயரும்.
இந்த பக்தி அப்படிங்கிறது மேலோங்கும் பொழுது அவர் முழுவதுமாக நம்மிடமிருந்து இதையெல்லாம் நீக்கி விடுவார். அப்போ அதை நீக்கி விட்டாருன்னா அந்த இடத்துல இருந்து தான் நம்மளுடைய அந்த சிவ பயணம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அந்த இடத்துல நம்ம போகின்ற பயணம்தான் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கக்கூடும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இதுவரை வாழ்ந்த வாழ்க்கைக்கு நம்மளுக்கு ஒரு அர்த்தமும் கிடையாது. இனிமே போகிற அந்த பயணத்தின் மூலமாக தான் நம்ம அந்த வாழ்க்கையானது முழுவதுமாக அர்த்தமுள்ளதாக மாறப்போகிறது. அப்போ அப்படி ஒரு பாதையானது எல்லோருக்குமே வந்துவிடும்னா நம்ம முழுமையாக அந்த ஞானத்தின் மூலமாக மட்டும்தான் பெற முடியும். பக்தி என்று வாயார கூறுவதெல்லாம் பக்தி கிடையாது. மனதார இறைவனை எப்பொழுதுமே பக்தியாக இருந்து கொண்டு வெளியில் அந்த தற்பெருமை இல்லாமல் இருப்பதுதான் பக்தி. நான் இவரை வழிபடுறேன், எனக்கு பின்னாடி இந்த ஒரு கடவுள் இருக்காரு அப்படிங்கிறது நம்ம வாயால் சொல்வது பக்தி கிடையாது. மனதார நம்ம மனதிற்குள் வைத்து கொண்டால் போதும். பெருமைக்காக யாரிடமும் பெரணி பேசி கொண்டு இருப்பதனால எந்த ஒரு பயனும் கிடையாது. எது நடக்குதோ, எது உங்கள்கிட்ட இருக்குதோ அது உங்களுக்குள்ளே தான் அடக்கி வைத்து கொண்டு அதை ஆளணுமே தவிர மற்றவர்களிடம் பெருமையாக கூறிக்கொள்வதனால் உங்களுக்கு எந்த ஒரு பயனும் கிடையாது. அது மாதிரி தான் சிவனை நம்ம வழிபடுறோம்னா நான் சிவபக்தன்ப்பா அப்படி இப்படின்னு நம்ம சொல்வதனால அது பக்தி ஆகிறது கிடையாது. அந்த பக்தியை நம்ம மனதினுள் வைத்து கொண்டே இருப்பது தான் அதை முழுமையான பக்தியாகவும் நமக்கு அது முழுமையான ஒரு மோட்சத்தையும் கொடுக்கும். அதுதான் நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கிறது. ஏன்னா நம்ம பெருமைக்குன்னு கூறுறவங்க பார்த்தீங்கன்னா முழுவதுமாக அந்த பக்தி இருக்காது. ஏதோ அவர்கள் கடமைக்கு அதை செய்துவிட்டு அந்த இடத்துல இருந்து அவர்கள் போய்விடுவார்கள். இப்போ அந்த பக்தியும் அன்பும் பாசம் அப்படிங்கிறதெல்லாம் மனதுக்குள்ளே இருக்கணுமே தவிர வெளிப்படையாக வாயார எதுவுமே கூறக்கூடாது. அமைதியும் ஒழுக்கமும் அந்த தியானமும் தான் நம்மளுக்கு சிவனை அடைவதற்கு பெரிய ஒரு குணங்களாகவும் உதவியாக இருக்கிறது. மற்ற குணங்கள் எதுவுமே நம்மளுக்கு ஆசை, மோகம், காமம் போன்ற இதெல்லாம் நமக்கு எந்த ஒரு வகையிலையும் இறைவனிடத்தில் கொண்டு போய் சேர்க்காது. ஐம்புலன்களையும் ஒருத்தன் அடக்கி ஆள கற்றுக்கிட்டா தான் அவனுக்கு இறைவனிடத்தில் இந்த மிகுந்த அன்பானது கிடைக்கப் பெறுகிறது. ஐம்புலன்களை அடக்க தெரியாதவன் பார்த்தீங்கன்னா அதிகமாக கோவப்படுவான், அமைதி இழந்திருப்பான், தேவையில்லாத கற்பனையை வளர்த்து கொண்டு ஆசைகளை வளர்த்து கொண்டு வாழ்க்கையில் செய்வதற்கரிய சக மனிதர்கள் செய்யாத தவறெல்லாம் இவன் செய்து கொண்டு இருப்பான். அப்போ இது எல்லாம் அடக்கி ஆண்டு ஒரு மனிதன் தன்னுடைய சிவத்தை தனக்குள்ளே வெளிப்படுத்துகிறான் அப்படிங்கிற பட்சத்தில் அவனால் தான் முழுவதுமாக அந்த முக்தியை பெற முடியும். அப்போ இதை மட்டும் என்றைக்குமே நினைவில் வைத்துக்கொண்டு சிவன் நம்மளை ஆட்கொள்ள ஆரம்பிச்சிட்டாரு, நம்மளுடைய கர்ம வினைகள்லாம் முடிய போகிறது அப்படின்னா கொஞ்ச நேரமாவது அதை தியானித்து ஞானத்தின் மூலமாக அவரை பெறலாம். பெரிய பெரிய குருமார்கள்ட்டையும் சித்தர்கள்ட்டையும் போய் நம்ம அறிவுரை கேட்கலாம். அவர்கள் நம்மிடமிருந்து காசு பணம் எதையும் எதிர்பார்ப்பது கிடையாது. சிவனை நம்ம வழிபடுறோனாலே அவர்கள் அதற்கான அந்த வழிகளை நமக்கு கண்டிப்பாக கூறுவார்கள்.
அதை மட்டும் என்றும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.